லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுத பதாம்புஜயுக்ம ருக்ம யாமோகதஸ்ததிதரானதிருநாயமேனே அஸ்மத்குரோர் பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தலின் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேற்கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபதாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வார் என்கிற கலியனருடைய திருநெடுந்தாண்டகம் என்கிற பிரபந்தத்தினுடைய முதல் பத்திலே வரக்கூடிய ஒன்னாம் திருமொழியுடைய ஐந்தாவது பாசுரத்தை சேவிக்க இருக்கிறோம். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசகோபி பிரகாசாபி ஆபித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுரமானவேல். நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கனலின்பொறி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுச முனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்று கோழி பதிவிருந்த கொற்றவனே வேலை அனைந்துருளும் கையால் அடியேன் வினையை துணித்துருள வேணும் துணிந்து. ஐந்தாவது பாசுரம் திருநெடுந்தாண்டகம். ஒன்மதியில் புனல் உருவில் ஒரு கால் நிற்ப ஒரு காலும் காமுறு சீர் அவுணன் உள்ளத்து என்மதியும் கடந்து அண்டத் மீது போகி இரு விசும்பின் ஊடு போய் எழுந்து மேலை தன்மதியும் கதிரவனும் தவிர ஓடி தாரகையின் புறந்தரவி அப்பால் மிக்கு மண்முழுதும் அகப்படுத்து நின்ற எந்தை மலர்புரையும் திருவடியை வணங்கினேனே. மகாபலி சக்கரவர்த்தியினுடைய யாக குண்டத்திற்கு சென்று யாகவும் யாக சாலைக்கு சென்று மூன்றடி நிலம் வேண்டும் என்று வாமன ரூபியாக கேட்கிறான். எல்லோரும் மகாபலி சக்கரவர்த்தியை அரக்கன் அசுரன் என்றும் அகங்காரி என்றும் சொல்ல, இங்கே இந்த பாசுரத்திலே காமுரு சீர் அவனன் உள்ளத்து என்று சொல்கிறார். எல்லோரும் விரும்பும் எல்லோருக்கும் விட பாக்கியமானவனான் மகாபலி சக்கரவர்த்தி. இப்படி அவர் சொல்வதற்கு காரணம், பெருமாளுடைய பாதத்தை நேரிலே பார்த்தான், அதை விட வேறு என்ன பாக்கியம் வேண்டும்.
வந்த வாமனன் மூன்றடி நிலம் கேட்க இவன் நினைத்தான், மூன்றடி நிலம் தானே கேட்கிறான், கொடுத்து விட்டு போவோம் என்று நினைக்கிற பொழுது அவன் வாழும் எல்லாவற்றையும் அளந்து விட்டான். எடுத்துக்கொண்டான் என்று சொல்லாமல் மண் முழுதும் அகப்படுத்து நின்ற எந்தை என்று சொல்கிறான். அவனுடைய பொருள் அது. பெருமாளுடைய பொருளை அவனே அகப்படுத்தி கொண்டான் என்றால் மீட்டுக் கொண்டானே ஒழிய அவன் ஒன்றும் மகாபலிகிட்ட வாங்கலை. அவன் பொருள்தான் இந்த உலகமெல்லாம், அதை அவன் அகப்படுத்தி கொண்டான் என்று சொல்கிறார் இந்த பாசுரத்திலே. ஒரு திருவடியானது ஒன்மதியிலே அழகாக ஓரடியிட்ட மாத்திரத்திலேயே ஆவரண ஜலம் என்று சொல்கிறார். சப்த சக சாகரங்களும் சமுத்திரங்களும் மலைகளும் எல்லாவற்றையும் சேர்ந்து அதையெல்லாம் மூழ்கிற மிகப்பெரிய ஜல சமுத்திரம். அந்த சமுத்திரத்துக்குள்ளே போய் அங்கேருந்து வெளியில எங்கேயும் வெளியே முடியாது, அதோடு நின்று போச்சு. மற்றொரு கால் எடுத்து நல்ல பாக்கியசாலியான மகாபலி அவனுடைய நெஞ்சிலேயே நினைத்திருந்த நினைவை கடந்து அவன் நினைத்தான் மூணடி நிலம்தானேன்னு கேட்டான். ஆனால் ரெண்டாவது அடியிலேயே உலகத்திற்கு அப்பால அண்டப்பிரதிக்கு அப்பாலே செல்ல கிளம்பி பெரிய ஆகாசத்தை ஊடுருவியது. ஆகாசத்தை ஊடுருவி அதற்கு மேற்பட்ட நட்சத்திர மண்டலங்களை எல்லாம் தாண்டி சந்திர மண்டலம் சூரிய மண்டலத்தெல்லாம் தாண்டி, சந்திர மண்டலம் சூரிய மண்டலம் தான் முதல்ல இருக்கு, அப்புறம் சந்திர மண்டலம் என்றாலும் கூட இங்கே சொல்கிறார் குளிர்ச்சியாக இருக்க வேண்டும் அவனுக்கு அப்படின்றதுனால சந்திர மண்டலத்தை முதல்ல சொல்றாங்க. சந்திர மண்டலம் சூரிய மண்டலை தாண்டி அதற்கு மேல் இருக்கிற நட்சத்திர மண்டலங்களை எல்லாம் தாண்டி அதையும் தாண்டி இருக்கக்கூடிய பன்னெண்டு லட்சம் அப்படின்னு ஒரு நூறாயிரம் காதம் அது அந்த காத தூரத்தில் இருக்கக்கூடிய பிரம்மலோகம் முதலியான லோகங்களையும் போய் பதினாலு லோகத்தையும் தன்னுடைய பொருளாக எடுத்துக்கொண்ட பெருமானுடைய தாமரை மலரை போன்ற திருவடிகளை வணங்க பெற்றேன் என்று சொல்றார். சென்ற பாசுரத்தில் சொல்ற போது சொன்னார், மந்திரத்தால் வாழ்திலே என்று அஷ்டாட்சர மந்திரத்தை சொல்வதனால் கிடைக்கக்கூடிய பொருளாக நான் பாகவதை நான் பெருமாளை பெற்றேன் என்று சொன்னவர் இங்கே திருவிக்கிரமாவதாரத்திலே அந்த மந்திரத்தினால் கிடைத்த பலனை அனுபவிக்கிறாராம். ஒரு கால் ஒன்பதியில் புனலுருவி நிற்பன. ஒரு திருவடியானது பூமி அளவில் உள்ள சப்த சாகரங்கள், சப்த தீபங்கள், சக்கரவாள மலைகள், மகா ஜலத்த ஜலதல வாசத்தில் அண்ட கடாகத்துள்ள எல்லா ஜலம், அப்படி எல்லாத்துக்கும் தான் ஆவரண ஜலம்னு பேர். அப்படி அதெல்லாம் போய் அடைஞ்சிருக்கு. அதுக்கப்பால தான் ரெண்டாவது காவலால் மேல் உலகத்தை அளக்கிறார். பிரம்மா வரைக்கும் போகிறார். பிரம்மாவினுடைய லோகம் வரைக்கும் போய் அளந்த அந்த பெருமாளுடைய பொல் தாமரையான தாமரை போல் இருக்கக்கூடிய இடத்தை தாமரை போன்ற அந்த பாதத்தை நான் வணங்குகிறேன் என்று சொன்னார். அவுணன் உள்ளத்து என்பதையும் கடந்து என்பதுக்கு தான் அருமையான பொருள் பொதிந்த ஒரு சொற்றொடர். மாவலி நினைச்சானா வெறும் மூணடி மண்ணு தானே கேட்கிறான்னு நினைச்சார். ஆனால் எல்லா உலகத்தையும் அளந்ததனால் எல்லாம் எனக்கே உரிமை என்று பெருமாள் உணர்த்தினார் என்று சொல்கிறார்.
ஏற்கனவே அகங்காரம் பிடிச்சவன் இவங்க நினைக்கிறாங்களேன்னா இல்லை, அவனுக்கு பெருமாளுடைய பாதத்தை பார்க்கக்கூடிய பாக்கியம் இருக்கவே அவன் எப்படி அகங்காரியாக இருப்பான் என்று சொல்கிறார். அதனால்தான் சீரவுணன் என சொல்ல வேண்டும் என்று சொல்கிறார். இப்படியாக திருவிக்கிரமாவதாரத்தை சொல்லி திருவிக்கிரம அவதார திருவிக்கிரம அவதாரத்திலே அவர் எடுத்த விஸ்வரூபத்தினால் எல்லாவற்றையும் அளந்து மகாபலிக்கும் ஞானத்தை கொடுத்த விஷயத்தை பற்றி பேசி அப்படிப்பட்டவனுடைய பொற்பாதங்களை நான் வணங்கினேன் என்று சொன்ன பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். ஒன்மதியில் புனலுருவில் ஒரு கால் நிற்ப ஒரு காலும் காமுறு சீர் அவுணன் உள்ளத்து என்மதியும் கடந்து அண்டை மீது போகி இரு விசும்பின் ஊடு போய் எழுந்து மேலை தன்மதியும் கதிரவனும் தவிர ஓடி தாரகையின் புறம் தடவி அப்பால் மிக்கு மண் முழுதும் அகப்படுத்து நின்ற எந்தை மலர்புரையும் திருவடியை வணங்கினேனே. காயேன வாச்சா மனசேந்திரியர்வாப்ஜாப்தனாபா பிரகதே சுபாவாத் கரோமி யத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீ நாராயணாய சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகல விதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத் தொலையில் வந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா, எப்போதும் திருநாமம் கண்ணா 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 என்று நாள்முழுவதும் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.